ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் சலவை தொழில் செய்றவர், இன்னொருத்தர் மண்பானை செய்யும் குயவர். ரெண்டு பேருமே அரசரிடம் வேலை பார்த்து வந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு பேருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டுச்சு. அவங்க ரெண்டு பேரும் அவங்க குறைய அவங்களே சரி செஞ்சுக்காம அரசர்கிட்ட ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருந்தாங்க.
அரசே, நம்ம பட்டத்து யானை கருப்பா இருக்குது. அதனால யானைய சலவை தொழிலாளி கிட்ட கொடுத்து வெளுக்க வைக்க சொல்லுங்க ஐயா.
அரசரோ ஒரு பெரிய முட்டாள். அவர் எதை பத்தியும் யோசிக்காம சலவை தொழிலாளியை கூப்பிட்டார். அடடா, நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை கண்டினியூ பண்ணலாமா?
நமது பட்டத்து யானை கருப்பாக இருக்கிறது. அதை நீ சலவை செஞ்சு வெளுத்துத் தரணும்.
உத்தரவு போட்டார் அரசர். அதுக்கு சலவை செய்யறவரோ,
அரசே, யானையை வெளுத்து விடலாம். யானையை வேக வைக்கிற அளவுக்கு பெரிய பானை ஒன்றை குயவரை செஞ்சு தர சொல்லுங்க ஐயா.
அரசரும் குயவர்கிட்ட உத்தரவு போட்டாரு. செஞ்சு தர சொல்லி ஆணையிட்டாரு. குயவரும் திரு திருன்னு முழிச்சாரு. ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் சந்திச்சு
உன் மேல நானும் என் மேல நீயும் குறை சொல்லி மாட்டிக்கிட்டோம். இதனால நம்ம ரெண்டு பேருக்கும் தான் துன்பம்.
பழைய மாதிரியே நண்பர்கள் ஆனாங்க. ஒருவர் மீது ஒருவர் குறை கூறி வம்பில் மாட்டிக்கொண்டு விழிப்பதை விட ஒருவர் மீது மற்றொருவர் குறை கூறுவதை விட்டு அவரவர் குறையை அவரவர் திருத்தி கொண்டு வாழ்வதுதான் சிறந்தது. பிறரை ஏமாற்ற நினைச்சா தான் தான் ஏமாந்து போவோம்னு சும்மாவா சொன்னாங்க? வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல செல்வர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்ப சந்தைக்கு போனாலும் ஏதாவது உணவுப் பொருள் வாங்கிட்டு வருவாங்க. வீட்டுக்கு வந்து அமைதியா உட்கார்ந்து அதை ருசிச்சு சாப்பிடுவார். அவர்கிட்ட குமரன்னு ஒரு வேலையாள் வேலை பார்த்து வந்தான். அவன் செல்வர் எதை கொண்டு வந்தாலும் கொஞ்சமா அவன் சாமர்த்தியத்தை வச்சு பேசி வாங்கி சாப்பிட்டுருவான். ஒரு நாள்
ஆஹா, கெட்டி தயிரா? பார்த்த உடனே எச்சி ஊறுதே. ஒரு கெட்டி தயிர் வாங்கிட்டு போய் வீட்டில் உட்காந்து சாப்பிடலாம். ஆனா இந்த குமரன் சாதுரியமா பேசி கொஞ்சம் வாங்கிடுவானே. இம்முறை அவனை எப்படி ஏமாத்துறேன்னு பாரு.
சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனாரு. அவரை வேலைக்காரன் பார்த்து விட்டான். உடனே
ஐயா, டம்ளர்ல என்ன இருக்கு?
கேட்டான். உடனே செல்வர்
சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டா வயிறு எரிஞ்சி வயிற்று வலி வந்த உடனே உயிர் போயிடும். எக்காரணத்து கொண்டும் இதை தொற்றாத. போய் இன்னைக்கு முழுவதும் தோட்டத்தை உழுதுவிட்டு வா.
சொன்னாரு. அப்போ வேலைக்காரனுக்கு யோசனை.
என்னவா ஏமாத்துறீங்க? அதான் டம்ளர்ல இருந்து கட்டி தயிர் வாட குப்புன்னு அடிக்குது. அவருக்கு சரியான பாடம் கத்து கொடுக்கறேன்.
குமரனும் மாடுகளை ஓட்டிட்டு போனான். கொஞ்ச நேரத்திலேயே வீட்டுக்கும் வந்துட்டான்.
நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டியா அதுக்குள்ள?
ஐயா, எந்த வேலையும் என்னால செய்ய முடியல. ஒரு மாட்டை கெட்டுனா இன்னொரு மாடு அவுத்துக்கிட்டு ஓடுது. இதுல நான் எப்படி தோட்டத்தை உழுவது?
உடனே கோவப்பட்ட முதலாளி வேலையை செய்ய சொன்னா விளையாட்ட காட்டுறியான்னு ஓங்கி முதுகுலையே ஒண்ணு வச்சாரு.
ஐயா, இதுவரை என்னை யாருமே அடிச்சதில்ல. நீங்க என்ன அடிச்சிட்டீங்க. நான் இனி உயிர் வாழ மாட்டேன். அந்த சுண்ணாம்ப குடிச்சு என் உயிரை வீழ்த்திடுவேன்.
ன்னு சொல்லிட்டே கிச்சனை நோக்கி ஓடினான். டேய் குடிச்சிராதன்னு அந்த செல்வரும் கத்திக்கிட்டே அவன் பின்னாடி ஓடினார். அதுக்குள்ள அந்த டம்ளர்ல இருந்த கெட்டி தயிரை குடிச்சிட்டான், முழுசா ஒரு சொட்டு கூட விடாம.
வேலைக்காரனை ஏமாற்ற நினைச்சி நானே முடிவில் ஏமாந்து விட்டேனே. அதனால தான் ஏமாற்றுபவனே ஏமாறுவான்னு சொல்லுவாங்க போல.
நம்ம மத்தவங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதையே நம்ம திரும்ப பெறுவோம். நம்ம மத்தவங்களுக்கு நம்பிக்கையும் நேர்மையா இருந்தா வாழ்க்கை நமக்கு அதையே திரும்ப தரும். காந்திபுரம்ன்ற கிராமத்துல முத்துன்னு சின்ன பையன் அவன் பாட்டியோட வாழ்ந்து வந்தான். அவனை படிக்க வைக்க யாரும் இல்லாத காரணத்தினால சின்ன வயசுலயே பண்ணையார்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தான். பண்ணையார் ரொம்ப கடுமையான ஆளு. வேலை விஷயத்துல கராரா இருப்பாரு. ஆனா சம்பளம்லாம் நேரத்துக்கு கொடுத்துருவாரு. அப்படியே வருடங்கள் போச்சு. முத்து பெரிய பையனா ஆகிட்டான். நல்ல உழைப்பாளியா இருந்தான். கொஞ்ச நாள்லயே அவனுக்கு மீனான்னு ஒரு பொண்ணு கூட கல்யாணம் நடந்துச்சு. மீனா ரொம்ப அன்பான பொண்ணு. முத்துவும் மீனாவும் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.
எவ்வளவு நாள் தான் பண்ணையிலேயே வேலை பார்க்கறது? நம்ம சொந்தமா பால் வியாபாரம் பார்க்கலாமா?
நானும் அதை தான் யோசிச்சிட்டு இருந்தேன். இவ்ளோ வருஷமா சேர்த்து வச்ச பணம் என்கிட்ட கொஞ்சம் இருக்கு. அத வச்சு முதல்ல ரெண்டு மாடு வாங்கலாம்.
மாடும் வாங்கிட்டாங்க. மீனா மாடுக்கு தீனி போடுறது, அதை குளிப்பாட்டுறதுன்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டா. முத்து வீடு வீடா பால் ஊத்திட்டு இருந்தான். அப்படியே கொஞ்சம் வருஷம் ஓடிடுச்சு. ரெண்டு மாடு இப்போ அஞ்சு மாடு ஆயிடுச்சு. வியாபாரம் பெருகிருச்சு. இப்போ பால் மட்டும் இல்லாம வெண்ணையும் செஞ்சு விற்க ஆரம்பிச்சாங்க. பக்கத்து டவுன்ல உள்ள பேக்கரிக்கு தொடர்ந்து ஐநூறு கிராம் வெண்ணெய் விற்பனை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்படியே சில மாசம் கடந்துருச்சு. ஒரு நாள் பேக்கரி வச்சிருக்க பேக்கருக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுன்னா,
இவன் ஐநூறு கிராம் வெண்ணெய் தான் தரானா இல்லை நம்மளை ஏமாத்துறானா?
எதுக்கும் வெயிட் போட்டு சோதிச்சு பாத்திரலாம்.
வெயிட் மிஷின்ல போட்டு பார்த்தாரு. அதை பார்த்த பேக்கருக்கு ஒரே அதிர்ச்சி.
என்ன இது, நானூத்தி எண்பது கிராம் தான் இருக்கு. நான் சந்தேகப்பட்டது சரியா போயிடுச்சு.
ஏமாத்துனதுக்கு முத்து மேல கேஸ் போட்டு நீதிமன்றத்துக்கே அழைச்சிட்டு போயிட்டாரு. முத்து மேல உள்ள குற்றச்சாட்டை நீதிபதி முன் வச்சாரு.
வெண்ணெய எடை போடுவதற்கு ஏதேனும் அளவை பயன்படுத்துகிறீர்களா?
ஐயா, என்கிட்ட நவீன அளவு பார்க்கிற சாதனம் எதுவும் இல்ல. நான் ஒரு பழைய தராசை தான் பயன்படுத்துறேன்.
முத்து சொன்னாரு.
வெண்ணெய எப்படி எடை போடுறீங்க?
ஐயா, பேக்கர் என் பண்ணையில இருந்து வெண்ணெய் வாங்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே நான் அவர் கடையில இருந்து ஐநூறு கிராம் ரொட்டிய வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். அதாவது ஒரு ஒரு முறை வெண்ணெய் தரும் போதும் அந்த ரொட்டியை தான் நான் தராசுல வச்சு அதே எடைக்கு வெண்ணெய் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
என்னப்பா, நீ ஐநூறு கிராம் ரொட்டின்னு நானூத்தி ஐம்பது கிராம் தான் கொடுத்திருக்க. நீ கொடுத்த அளவை தான் முத்து எடைக்கு வச்சிருக்கோம்.
ஐயா, என்னை மன்னிச்சிருங்க. லாபத்தை அதிகரிக்க என் கடை மேனேஜர் தான் இப்படி பண்ணியிருப்பா. இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். முத்து நேர்மையா இருந்தனால அவனை பாராட்டி விடுவிச்சிட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம வாழ்க்கைக்கு எது ரொம்ப அவசியம்? அதிர்ஷ்டமா இல்ல அறிவா? அதிர்ஷ்ட தேவதையும் அறிவு தேவதையும் ஒரு நாள் தங்களுக்குள்ள யார் பெரியவங்கன்னு வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க.
நம்ம ரெண்டு பேர்ல யார் சக்திசாலின்னு யோசிச்சு பாத்திரலாம்.
ரெண்டு பேரும் பூமிக்கு சென்று ஒரு ஏழை விவசாயி மேல சோதனை நடத்தினாங்க. அந்த விவசாயி வாழ்ந்து வந்தது ஒரு சின்ன கிராமத்துல. முதல்ல அதிர்ஷ்ட தேவதை தான் திறமைய காட்ட ஆரம்பிச்சா. விவசாயியோட காய்கறி தோட்டத்துல மொத்தமா முத்துக்கள் விளையும் நிலமா மாத்தினான். அடுத்த நாள் விவசாயி அதை பார்த்து பிரமிச்சு போயிட்டாரு.
நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
அப்போ அந்த வழியா வந்த மகாராஜா முத்துக்கள் விளையும் அந்த நிலத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாரு.
ஓ விவசாயி, இந்த மொத்த முத்துக்களையும் எடுத்துட்டு அரண்மனைக்கு வா. நான் உனக்கு நிறைய பொற்காசுகள் தரேன். அது மட்டும் இல்ல, என் மகள் இளவரசியையும் உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்.
சொன்னாரு.
மகாராஜா, இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்க நான் மிகவும் அதிர்ஷ்டப்பட்டு இருக்கேன்.
விவசாயிக்கும் இளவரசிக்கும் கல்யாணமும் நடந்தது. இளவரசியை திருமணம் செஞ்ச அன்னைக்கு ராத்திரி திடீர்னு விவசாயிக்கு அரக்கி ஒருத்தர் அருகில் அமர்ந்து கொண்டு அவரை விழுங்கிய கதை ஞாபகம் வந்தது.
அந்த இளவரசிய அரக்கின்னு நினைச்சிட்டு அந்த விவசாயி கோட்டையை விட்டு அடிச்சு பிறண்டு ஓடினான். இத கேள்விப்பட்ட மகாராஜா ரொம்ப கோவப்பட்டாரு.
அந்த விவசாயி எங்கே இருந்தாலும் பிடித்துக் கொண்டு வந்து தூக்கிலிடுங்கள்.
அப்போ அறிவு தேவதை அதிர்ஷ்ட தேவதைய பார்த்து இப்படி சொல்றா.
நீ என்ன செஞ்சு வச்சிருக்கன்னு பாரு.
அப்புறம் விவசாயிக்கு அறிவு தேவதை தன் சக்திய காட்டினா.
நீங்க எதுக்கு என்ன தூக்குல போடுறீங்க? காரணம் சொல்லுங்க.
கேட்டான். காரணம் தெரிஞ்ச பிறகுதான் செஞ்சது தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டான். அதுக்கு எப்படி அறிவா பதில் சொல்லி தப்பிச்சான்னு பாருங்க.
ஐயா, நேத்து ராத்திரி நதியில யாரோ முழுகுற நிலையில காப்பாற்றுங்கன்னு கத்துன சத்தம் கேட்டுது. திருமணம் அன்னைக்கு யாராவது இறந்தா அது அசகுணம்னு சொல்வாங்கல்ல, அதனால தான் அவர் காப்பாற்ற போனேன் ஐயா.
அதை கேட்ட மகாராஜா மிகவும் சந்தோஷத்தோடு அந்த விவசாயிய மன்னிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல, அதிர்ஷ்டத்தை விட அறிவும் புத்திசாலித்தனமும் தான் சிறந்ததுன்னு ரெண்டு தேவதைகளும் முடிவு பண்ணாங்க. அந்த விவசாயியும் இளவரசியும் அதன் பிறகு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டா நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம்.